Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு ஃபார்ம் ஆயிருக்கிறாங்க. டிடிவி வந்து கடுமையான எதிர்ப்பில் இருந்தவர் போய் இணைந்திருக்கிறாங்க. மாணிக்கராஜா போன்றவர்கள் கோபத்தில் திமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இந்த நிலையில் சசிகலா ஓபிஎஸ் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கங்கிற மாதிரியான கேள்வி தொக்கி நிற்கிது. விஜயோட போக போறாங்களா, இல்லை ஓபிஎஸ் திமுகவோட வந்துருவாங்கங்கிற மாதிரி நாங்க, இல்லை சசிகலா ஓபிஎஸ் தனி அணி வருங்கிற மாதிரி பல்வேறு ஊகங்கள் வந்துகிட்டு இருக்கு. சசிகலாவும் இப்போ குழத்த நானும் இருக்கிறேன், நான் பார்க்குறேன், நான் யாருன்னு காமிப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த நிலையில் நீங்கள் சசிகலாவை சந்தித்ததா செய்தி வருது. அவங்களிடம் சந்திச்சு என்ன பேசுனீங்க? நீங்கள் ஒரு பாரதிய ஜனதாவினுடைய தீவிர எதிர்ப்பாளர், ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக இருக்கீங்க. அதிமுக பிஜேபி அடகு வச்சுட்டாங்களேன்னு தொடர்ச்சியாக விவாதங்களில் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வரீங்க. இந்த நிலையில் இந்த நிலைப்பாடு உள்ள நீங்கள் சசிகலா அம்மையாரை எதுக்கு சந்திச்சீங்க? என்ன அந்த சந்திப்பில் என்ன நிகழ்ந்தது?
கடந்த வாரம் என்னுடைய தாயார் முத்துச்சிராமா அவர்கள் மறைந்தார்கள். அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடன் நல்லது கெட்டது அனைத்திலும் பங்கேற்றிருக்கிறேன். ஆனால் காலையிலே முதன் முதலாக நம்முடைய சின்னம்மா சசிகலா அவர்கள் எனக்கு அலைபேசி வாயிலாகவும் ஜெயா தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் இரங்கல் அறிக்கையை அனுப்பி வைத்தார்கள். வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க இரங்கல் தெரிவிப்பதற்காக. அதே நேரத்தில் வந்து அரசியல் கொஞ்சம் தீவிரப்படுத்த வேண்டிய நேரம் இருக்குது, அதனால் நான் வந்துடுறேன் வீட்டுக்குன்னாங்க. நான் சென்னையில் எனக்கு இன்றைக்கி ஒரு வேலை இருந்தனால அவளுக்கு எனக்கு ஒரு கான்சியஸ் நன்றி சொல்லணும். முதல் முதலாக அவங்க வந்து நமக்கு ஒரு பரிவான முறையில் இரக்கமான முறையில் ஒரு ஆறுதல் சொன்னாங்களே அப்படின்றதுக்காக நன்றி சொல்லணும். குடும்பத்தோடு நேற்று அதற்காக நீண்ட ஆண்டுகளாகவும் அவங்க குடும்பத்தோடு நம்முடைய உறவு இருக்கிற காரணத்தினால உறவின் அடிப்படையில், அதாவது நடராஜன் வந்து எப்படின்னு கேட்டால் மொழி போராட்டத்துடைய தளபதி, ஈழ போராட்டத்திற்கு பல்வேறு உதவிகள்கிட்ட அவர்களை நாங்கள் நாடி இருக்கிறோம்.
அவர் நடரா நடராஜன் அவர் அதான் ஈழ போராட்டம்.
நம்முடைய மாவீரர் நெடுமாறன் உட்பட நாங்களெல்லாம் ஈழ போராட்டத்தின் அடிப்படையில் அவரோட தொடர்பு இருக்கிறவங்க, நல்லா உணர்வுபூர்வமானவர், திராவிட இயக்கத்துடைய ஒரு உணர்ச்சி பூர்வமான இனமான உணர்வு படைத்தவர் தான் நடராஜன். அந்த தொடர்பு தான் அவங்களோட நாங்கள் இருக்கிறோம். அந்த கொள்கை வழி உறவோட ரத்த உறவோட அவங்க எனக்கு ஆறுதல் சொன்னதும் அதற்காக அவங்களை நேரடியாக சந்திப்பதற்காக நேற்றைக்கு நான் போயிருந்தேன்.
அவர் என்ன அப்புறம் நான் போயிட்டு அரசியல் பேசாமல் வந்திருப்பீங்களான்னு எல்லா நேரத்து பத்திரிகையாளர் கேட்டாங்க. டீ கடைக்கு போனால் டீ குடிக்க முடியாமல் வர முடியாது, ஹோட்டல் கடைக்கு போனால் சாப்பிட்டு தானே வர முடியும். அவங்க அரசியல், அவங்க ஒரு முப்பத்தி மூணு ஆண்டு காலம் முப்பத்தி அஞ்சு ஆண்டு காலம் அதிமுக என்ற கட்சியையும் ஆட்சியும் நிழலாக இருந்து நடத்தியவர். அந்த அடிப்படையில் அங்கே அரசியல் இப்போ சூறாவளி முகாமிட்டிருப்பதாக போயஸ் கார்டனில் அவங்க புதிதாக எல்லாம் போயஸ் கார்டனில் கட்டியிருக்காங்க. நேற்றைக்கு தான் பார்த்தேன். அதில் அவங்க எனக்கு ஒரு ஆறுதல்னு சொல்லிட்டு அங்கே அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் பேசினா. அப்படி அவங்களுடைய பேச்சினுடைய தொனியில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் வந்து சாதாரணமாக விடமாட்டேன், இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் பல்வேறு தியாகங்களை கடந்த காலத்தில் நான் ஆற்றியிருக்கிறேன். அம்மா அவர்களோடும் எம்ஜிஆரோடும் நான் இருந்து இந்த இயக்கத்துக்கு பணியாற்றியிருக்கிறேன். இந்த இயக்கத்தை எல்லாரும் வந்து என்கிட்ட இணைஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு பொறுமை காத்தேன். அந்த பொறுமை இழந்த ஒரு சூழ்நிலையா இப்ப இருக்கிறது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு களம் அமைக்க போறேன், அந்த களம் வெற்றி களமாக இருக்கும்ன்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நம்முடைய கருத்துக்களாக நாம் அந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியது என்ன இருந்ததுன்னு கேட்டா, மக்கள் மத்தியில் இன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதை விட பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவே என்னன்னு கேட்டா திராவிட இயக்கத்தை அழிக்கணும், திமுகவை அண்ணா திமுகவை அழிக்கணும் அவங்க அஜெண்டா. அதுல வந்து கலைஞர் மறைவுக்கு முன்பாக, அம்மாவுடைய மறைவுக்கு முன்பாக ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவங்க இதை களமிறங்கியிருக்காங்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம். அந்த அஜெண்டால திமுகவில் ஒரு ஆளுமிக்க தலைவராக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டாங்க. அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. சின்னம்மா அவர்கள் சிறைக்கு போயிட்டாங்க. போனதுக்கு பின்னாடி ஓபிஎஸ்சி இபிஎஸ்சியும் அவங்க டெல்லி ஏகாதிபத்தியம் அவங்க செஞ்ச ஊழல் லஞ்சம் இதுகளை காண்பித்து அவர்களை மிரட்டி கையில வச்சு அதிமுக கட்சியும் ஆட்சியும் அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. டெல்லி தான் இப்ப தலைமையா இருக்கு. அதிமுக அலுவலகத்துக்கு அமித்ஷா தான் செயல் தலைவரா இருக்கிறாரு, மோடி தான் அதுக்கு தலைவரா இருக்கிறாரு. எல்லாமே ஆட்சியும் கட்சியும் அவங்க கைக்கு போயிருச்சு. இந்த சூழலில் தான் பத்தாண்டு காலம் சின்னம்மா சிறையிலிருந்து ஒரு நாலாண்டு காலம் இருந்து இப்போ வந்து ஒரு கேப்பான காலத்துல லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வர்ற மாதிரி இப்போ வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் வருத்தம் என்னன்னு கேட்டா, அதிமுகவை நடத்துவதற்கு ஒரு வலிமையான தலைவர் இல்லை. அதை எப்படி நடத்தணும்னு தொண்டர்கள் விரும்புறாங்கன்னா, நான் தொண்டர்களுடைய கண்ணாடியாக பிரதிபலிக்கிறது என்னன்னு கேட்டா, பிஜேபி கட்சி தான் அதிமுகவை அழிக்குது.
திராவிட முன்னேற்ற கழகம் அழிக்க நினைச்சிருந்தா இந்த ஆட்சியிலேயே திமுக சட்டத்தை பயன்படுத்தி அண்ணா திமுகவை அழிச்சிருக்க முடியும். காரணம், கொடநாடு கொலை வழக்கு வழக்கில் நம்முடைய முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே நடவடிக்கை எடுப்போம், ஊழல் மந்திரிகள்லாம் நடவடிக்கை எடுப்போம், அவங்ககிட்ட இருந்து பணத்தை எல்லாம் நாங்கள் சே வசூல் பண்ணி கருவூலத்தில் சேர்ப்போம் அப்படிலாம் சொன்னார். அம்மாவுடைய மரணத்திற்குரிய மர்ம முடிச்சுக்களை அவிழ்ப்போம்னு சொன்னார். இந்த ஆறுமுக விசாரணை கமிஷனும் முதலமைச்சர் கைக்கு போயிருச்சு. கொடநாடு கொலை வழக்கும் துரிதப்படுத்தப்படலை. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சுதந்திரமா இருக்காங்க, ஊழல் பண்ண அமைச்சர்கள்லாம். இதையெல்லாம் முதலமைச்சர் விட்டு வைப்பதற்கு காரணம் என்னன்னு நான் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கிட்டது, மன்னிப்போம் மறப்போம் அண்ணாவுடைய கொள்கை. அது போக அண்ணா திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அழிக்கிறதுக்கு பிஜேபி எல்லா விகும் ஒத்துருக்கு. அது எப்படி ஒத்துருக்காங்கன்னா, கூட்டணி சேர்ந்து நட்பா இருந்து அவங்க தான் வட மாநிலங்களை அந்த ஃபார்முலாவை பார்த்துட்டோம்.
ஆமாம்,
நம்ம மராட்டியத்தில் பார்க்குறோம், பீகார்ல பார்த்தா எல்லா மாநிலங்களையும் கூட்டணி சேர்ந்து தான் அந்த கட்சியை அழிக்கிறாங்க. அந்த ஃபார்முலா தான் இங்க இருக்கு. அதனால தமிழகத்துல அவங்க கொள்கை வழியில திமுக மாதிரி அதிமுக ரொம்ப வேகமா கொள்கை வழியில் இல்லாட்டினாலும் அண்ணா கொடி இருக்கு. கட்சிக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறாங்க.
இல்ல முதலமைச்சரே சொன்னாரே, அதிமுகவையும் சேர்த்து நம்ம தான் காப்பாற்றணும்னு சட்டமன்றத்திலே சொன்னாரு முதலமைச்சர் சொன்னாரு.
காப்பாற்ற வேண்டிய சட்டமன்றத்திலே பேசினார் பேசினாரு அதோட இப்ப அண்மையில் ஒரு பேட்டியில கூட சொன்னாரு, ஏன் வந்து டிடிவி அரவணைக்கிற பிஜேபி, ஓபிஎஸ் அரவணைக்கிற பிஜேபி, எடப்பாடியை அரவணைக்கிற பிஜேபி, சசிகலாவை மட்டும் ஏன் வந்து அவங்க அரவணைக்கல தனித்து விடுறான்னு கேட்டா, அவங்களுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு ஒரு கட்சியை. ஏன்னா அவங்க அம்மாவோட இருந்து இந்த கட்சியை நடத்தினவங்க முழுமையா. எங்க மாதிரி அதிமுக இருந்து உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஆயிரக்கணக்கான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஏன் ரெண்டு பேரு ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு முதலமைச்சர்கள் அடையாளம் காட்டினதே சின்னம்மா குடும்பமும் சின்னம்மாவும் தான். இதுல என்ன மாறுபட்ட கருத்து கிடையாது. அம்மா கிட்ட போய் இவங்க சொல்றவங்க தான் பரிந்துரை. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே இவங்க சின்னம்மா உருவாக்குனவங்க. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் கூட சொன்னாரு, சின்னம்மா கிட்ட ஏன் வந்து பிஜேபி அணுக மாட்டேன்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த கட்சியை அவங்க நடத்திடுவாங்க, அதனால அதிமுக அழிக்கிற நோக்கத்தோடு தான் இந்த கொத்தடிமையில கையில வைக்கிறாங்கன்ற மாதிரியான கருத்து தான். இதான் அதிமுக தொண்டர்களுடைய இருக்கு. அந்த கருத்தை தான் நான் நேற்றைக்கு அவர்களுக்கு வேண்டியவரிடம் அவர்களிடம் முன்வைத்தேன். என்னுடைய கருத்தாக, நீங்கள் பாஜக இல்லாத துரோகி எடப்பாடி டிடிவி இல்லாத ஒரு அதிமுகவை நடத்துவதற்கு முன் வந்தால் நாட்டு மக்கள் மத்தியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் இதை தான் விரும்புறாங்கன்ற கருத்தை முன்வைத்தான். ஆனா அவருடைய சூழ்நிலை, அங்க இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது அவங்க ஒரு வேகமான விரைவான முடிவை எடுப்பாங்கன்ற மாதிரி நம்புறேன்.
இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க,
இப்ப இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடுக்கவில்லை என்று சொன்னால் அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட மூடு விழா ஆயிரும்.
எடுப்பாங்க நம்புறீங்க.
இப்ப அதிமுகவை காப்பாற்றணும், யார்கிட்ட இருந்து காப்பாற்றணும்? பிஜேபி இருந்து. இப்ப திமுகவை அவங்க பேசுறாங்க பிஜேபி, ஆனா அழிக்கிற நோக்கம் என்ன? முழு வேலை இப்ப அழிக்கிற வேலை என்ன அவளை பார்த்துட்டு இருக்காங்க? ஏன் அவங்க நினைச்சா டிடிவி கட்சியில சேர்க்க மிரட்டி, எடப்பாடியை மிரட்டி கூட்டணியில சேர்க்கிறவங்க ஓபிஎஸ் ஒரே வார்த்தையில கூப்பிட்டு மிரட்ட முடியாதா? கட்சியில சேருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியாதா? டிடிவி கட்சியில சேருன்னு சொல்ல முடியாதா? சசிகலா தலைமையில எல்லாம் ஒருங்கிணைன்னு சொல்ல முடியாதா? ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி உங்க ஒருங்கிணைந்த என்ன லாபம் நமக்கு? கட்சி வலுவாயிரு ஏடிஎம்கே.
இல்ல, இப்ப சசிகலா அம்மையார்ட்ட பாஜக எதிர்ப்பு இருக்கா? டெல்லி எதிர்ப்பு இருக்கா? இப்ப அதுதான் நாங்க பிரச்சனை. இப்ப அதிமுகல உங்க சசிகலாவை பிஜேபி ஒடுக்குது, ஜெயில போட்டிருக்கு, எல்லாம் சரி. அவங்க ஜெயில இருந்து வரும்போது கிருஷ்ணகிரி, ஓசூர்ல இருந்து சென்னை ஜெயலலிதா அம்மையார் சமாதி வரையும் அவ்வளவு கூட்டமாச்சு, நகரவே இல்லை. இன்னைக்கு உங்க விஜய்க்கு கிரௌடு பத்தி எல்லாம் பேசுறாங்க, அங்க இருந்து கிரௌடு எங்க ஓசூர், ஜூஜுவாடி, கிருஷ்ணகிரியில, வேலூர்ல இருந்து சென்னை ரோடு வரையும் அப்படி நின்னது.
அதை விட குறைவு.
இந்த அம்மா வந்து ஏதோ பண்ண போறாங்க, ஜெயில இருந்து வந்துட்டாங்கல்ல, இனி பாருங்க பாஜக எதிர்ப்பு, அதிமுக தலைமை அவங்க தான் எதிர்பார்த்தா அவங்க அமைதியா ஒவ்வொரு கோவில் கோவிலா போய் ஜோசியம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க. பாஜகவை எதிர்க்கல, விமர்சிக்கல, எந்த இதுவும் பண்ணப்ப என்னப்பா எடப்பாடி இப்படிதான் இருக்காரு, ஓபிஎஸ் அப்படிதான் இருக்கிறாரு, டிடிவி அப்படிதான் இருக்கிறாங்க, எல்லாருமே பாஜகவை விமர்சிக்காம தான் நகர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தானே வந்தது.
அந்த பார்வையினாலதான் அதிமுக வாக்கு வங்கி சரிந்துகிட்டே இருக்கு. திமுகவுக்கு வாக்கு வங்கி ஏறுறதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தனிப்பெரும் கட்சியாக இன்னைக்கு சில பேர் கூட்டணியில சலசலப்பு கூட பண்ணிட்டு இருக்காங்க திமுக. எனக்கு தெரியும், அரசியல் அனுபவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து களத்துல இருக்கேன். எந்த சலசலப்புக்கும் திமுக பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டா இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு தான் மக்கள் மத்தியில. இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாஜகவை சித்தாந்த ரீதியா எதிர்க்குது.
ஆமா, தமிழ்நாடு
அதனால தமிழ்நாட்டுல யார் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் தமிழ்நாட்டுல திமுக தன்னை தனி பெரும்பான்மையா வந்துடும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா திமுக வர்றதுல ஆட்சேபனை இல்லை, ரெண்டாவது இடத்துல பிஜேபி வந்துடக்கூடாதுன்னா என்னை போன்ற திராவிட இயக்க உணர்வாளர்கள், பெரியார் அண்ணா வழியில திராவிட இயக்கத்தில் இருந்த என்னை மாதிரி சிந்தனையாளர்கள், நாங்க என்ன நினைக்கிறோம்னா தமிழ்நாட்டுல இருதுருவ அரசியல் தான், திமுகவா அதிமுகவா ரெண்டு கட்சியுமே தமிழ்நாட்டுக்கு ஊழலை பத்தி பேசுவாங்க.
ரெண்டாவது இடம் யாருக்கு வரும்?
ஊழலை பத்தி இல்லாத கட்சியே இந்தியாவில எதுவும் இல்லை. நான் அதுக்குள்ள போக விரும்பல. கட்டமைப்பு இந்தியாவில ரெண்டு கட்சியுமே பண்ணிருக்கு. எடப்பாடி பழனிசாமி காலத்துல கூட பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு. ஓபிஎஸ் இருந்த காலத்துல கூட ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் நடத்தினார். இதைத்தான் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி உரிமைகளே காங்கிரஸோ பிஜேபோ தமிழ்நாட்டில இருந்தா செய்ய மாட்டாங்க. ஆனா எந்த வகையிலும் அண்ணா பேரை சொல்றாங்க, திராவிடம் வச்சிருக்காங்க,
ஆனா இந்த ஒரு ஆர் எஸ் எஸ் மாநாட்டுல வேலுமணி கலந்துக்கிட்டு அண்ணா அவமானப்படுத்தணும் போது கடுமையான எதிர்வினை வந்தோடனே வேற வழியிலேயாமையாவது கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
கருத்து சொல்றாங்கல்ல, வேற வழி இல்லாம அண்ணாவை சொல் அண்ணாக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, பெரியார் பிறந்த நாளுக்கு போறாங்க. அவங்கள பத்தி பெரியார் கருத்து இல்லைனாலும். அதனால தமிழ்நாட்டுல இருதுருவ அரசியல் தான் இருக்கணும். இந்த தேர்தலில் பிஜேபி அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுல்ல நான் என்னை போன்றவர்கள் நாங்க முனைப்பா இருக்கோம். திமுக அதாவது யாருமே எதிரியே இல்லைன்ற மாதிரி இருக்கு. உண்மையிலே நம்முடைய தளபதி சொல்ற மாதிரி, நம்முடைய முதலமைச்சர் சொல்ற மாதிரி கண்ணு கட்டி எதிரும் எதிரி இல்லை.
ஜெயலலிதா அம்மையார் சொன்னது.
அதேதான் இப்ப அரசியல் களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இருக்கு இல்லை.
ஆமா,
ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வரக்கூடாது. இதை தான் நான் சின்னம்மா அவரிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக வைத்தேன். பிஜேபி எதிர்ப்புல வேகமா இருந்தால் அவங்க வேகமா இருக்கணும்னு என்னுடைய வேண்டுகோளா வைத்திருக்கிறேன். இந்த பேட்டியிலே என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டா, வேகமாக இப்ப எடப்பாடி ஃபெயிலியர், அவர் மகனை காமிச்சு எட்டாயிரம் கோடி விமானம் வாங்கினதுல அந்நிய செலவாணி வழக்குல அதை பிடிச்சி மிரட்டி தான் திகார் ஜெயிலுக்கு மகன் போகவா நீங்க கூட்டணிக்கு வர்றாங்களான்னு ஒரே நாள்ல சட்டசபை நடந்துகிட்டு இருக்கும்போதே கடத்தின மாதிரி கடத்திட்டு போயிட்டாங்க டெல்லிக்கு எடப்பாடியை. அது ஓபிஎஸ்க்கு அந்த நிலவரம் தான். அவர் வெளியே வரமாட்டார். ஏன்னா பிஜேபி விட்டு வரமாட்டார்.
பிஜேபி விட்டு வர முடியாது.
பிஜேபி விட்டு வர்றதாக பாவம் பண்ருட்டி ராமச்சந்திரன் எவ்வளவு பெரிய தலைவர், அண்ணா கூட இருந்தவர், பெரியார் கூட இருந்தவர், அவரை விட்டு ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லிட்டு இவ்வளவு போய் அவருக்கே தெரியாம டெல்லியில போய் திரும்ப அமித்ஷாவை பார்த்து விஜய் கிட்ட போக மாட்டேன்னு சொல்ல முடியாது.
விஜய் டீம் போக மாட்டாரு, விஜய் டீம் போக மாட்டாரு. ஓபிஎஸ் இப்ப செங்கோட்டையன் போய் ஏதோ கூப்பிடுவாருங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
அதாவது எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காரு.
தம்பி நான் முடிவெடுக்கிற இடத்துல இல்ல தம்பி, புரிஞ்சுக்கோங்கிற
நான் வயதானவர் அவரு, நான் அவரை டேமேஜ் பண்ண விரும்பல. ஆனா எல்லா பக்கமும் பேசுறாரு.
ம்
இப்ப நம்ம இருக்கோம்டா அப்படின்னு கேட்டு நீங்களே கேட்குறீங்க, அங்கேயும் பேசுறாரு, பே பேசலன்னு சொல்ல முடியாது, பேசுறாரு.
இந்த தொடக்கத்துல திமுகங்கிற மாதிரி பேசுனாங்க, சிஎம் பார்த்தாரு.
திமுக பேசினா கூட ஆரோக்கியம், தாய் கழகம் எம்ஜிஆர் இருந்த கழகம், எம்ஜிஆர் வளர்த்த கழகம். எம்ஜிஆர் திமுக வளர்ந்துச்சு, எம்ஜிஆர் திமுக வளர்த்தார், கழகமும் எம்ஜிஆர் வளர்த்தது.
ஆர் எம் வீரப்பன் கடைசியில கலைஞர் ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டார்ல.
வந்துட்டார்ல. இது தாய் கழகம் தான்.
எம்ஜிஆரின் மூளையாகவும் இதயமாகவும் இருந்தவர்ல.
தாய் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான், வரலாம் தாராளமா, அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம என்ன இன்னைக்கு எம்ஜிஆர் கலைஞர் என்ற இருதுருவ அரசியல் இருந்தது, எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா அரசியல் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த காலகட்டம் இல்லை. இன்னைக்கு திராவிட இயக்கத்தின் ஒட்டுமொத்த எதிரி யார்? இந்த மண்ணின் கலாச்சாரத்தை, நம்முடைய மொழியை, பண்பாட்டை, நாகரிகத்தை அழிக்க வேண்டும் என்று துடிக்கின்ற சனாதனத்தை எதிர்ப்பதற்கு பங்காளி டிடிவி சொல்றாரு, பங்காளி ஒண்ணு சேர்ந்து எடப்பாடியும் டிடிவி சேர்ந்து பங்காளி இல்ல பகையாளி ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. ஆனா பங்காளின்னு சொன்னா திமுக அதிமுக ஒருங்கிணைன. இன்னைக்கு பங்காளியா தான் நம்மளை வந்து பகையாளி பாஜக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நம்முடைய கொள்கை எதிரி, மூல எதிரி நமக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு நுழைய பார்க்கிறான். அதை தடுக்கக்கூடிய சக்தியை திமுக பண்ணிருச்சு. பெரியார் அண்ணா வழியில் கலைஞர் வழியில நம்முடைய தளபதி பண்ணிட்டாரு. சசிகலா அம்மையார் என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால், பிஜேபி எதிர்ப்பை முனைப்போடு நம்முடைய தளபதி ஸ்டாலின் மாதிரி இப்ப திமுக அதிமுக ரெண்டுமே வந்து கடந்த காலங்களில் அரசியல் எம்ஜிஆர் கலைஞர் அம்மா இருக்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. இவங்க ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு சொன்னா அம்மையார் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு.
இல்ல அறுபத்தொன்பது சதவீதம் பாதுகாத்தாங்க.
இவங்க இந்திய எதிர்த்தா பாதுகாத்தாங்க.
பிரச்சனைங்கிறப்ப பாதுகாத்தாங்க. அறுபத்தொம்போது.
இவங்க இந்திய எதிர்ப்புன்னா அவங்களும் இந்திய எதிர்ப்பு, ஈழத்தமிழ் பிரச்சனைக்கு இவங்கன்னா அவங்க ஈழத்தமிழ், இப்படி இருந்தது. ஆனா சுத்தமா ஆர் எஸ் எஸ் பிஜேபியாக கட்சி நடத்துறாரு எடப்பாடி. திராவிட முன்னேற்ற திராவிட கருத்தியல் தெரியல. ஆனா இந்த நேரத்துல
இல்ல திராவிடத்தை பத்தி யாராவது படிச்சவங்ககிட்ட கேளுங்கிறார், புலவர்கள் கேளுங்க.
புலவர்கிட்ட கேளுங்கன்றார், புலவர்கிட்ட போய் கேளுங்கன்றாரு. நீ கடைசியா படித்த புத்தகம் என்னன்னு கேட்டா படிப்பேன், ஆனா அந்த புத்தகம் அப்படின்றாரு. இப்படி ஆளுதான் அரசியல்ல இருக்கிறாரு. ஆனா சின்னம்மா அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய திராவிட இயக்கத்துல வந்தவங்க. அவருடைய கணவர் அண்ணாவோடு அரசியல் களத்தில் இருந்தவர். அவங்க பெரியாருடைய சிந்தனையாளர். அவர் முழுக்க முழுக்க பகுத்தறிவு சிந்தனையாளர். சின்னம்மா கோயிலுக்கு போவாங்க. நடராஜன் வந்து முழுக்க முழுக்க பகுத்தறிவு சிந்தனையாளர்.
ஆமா,
அவருடைய வழியில வந்து இவங்க இருந்தவங்க. இவங்களுக்கு எம்ஜிஆர்
நீங்க நம்புறீங்களா அவங்க திராவிட உணர்வோட இருக்கிறாங்களா சசிகலா அம்மையாருக்கு?
அவங்க வந்து திராவிடம்னா அவங்களுக்கு ஒரு நாற்பது சதவீதம் இருக்கும்.
ம்
அந்த இவங்க எடப்பாடி மாதிரி நம்ம முழுமையா அவங்கள வந்து திராவிட இயக்க உணர்வு இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது.
இல்ல இப்ப இந்த தேர்தலில் அவங்க பிளான் என்ன, இப்ப என்ன பண்ண போறாங்க?
இந்த தேர்தல் களத்துக்கு வர்றாங்கன்றது உறுதியாயிருச்சு.
ஆ
இந்த களம் என்பது அவங்க எடப்பாடியை வீழ்த்துவதற்கு, துரோகியை டிடிவியை வீழ்த்துவதற்கு களம் தென் மாவட்டத்தில் அமைக்கிறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு டிடிவிக்கு அரசியல் முகவரி யாரும் இல்லை. சசிகலா வச்சுதான் அவங்களுக்கு, அவருடைய சகோதரி மகன், வேற என்ன அவருக்கு இருக்கு.
ம்
அதனால இவங்களுடைய சின்னம்மாவுடைய ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டுதான் அவர் அரசியல் முதலீடாக பண்ணிட்டு இருந்தார்.
ம்
இதை பிஜேபி தவறா கணக்கு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் டிடிவி வாங்கின கணக்கு வாக்குகளை நம்ம எடுத்துடலாம்னு அவங்க கணக்கு போட்டு டிடிவி மட்டும் சேர்த்தாங்க.
ம்
ஆனா டிடிவி இருந்த கூடாரம் காலி. ஏன்னா அவங்க சின்னம்மா ஆதரவாளர்கள். தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் மக்கள் மத்தியில எடப்ப
ம் ம் இந்த மாணிக்க மாணிக்கராஜான்னு ஒருத்தர் உடனே விலகுனாரு.
அவர் மட்டும் இல்ல, சாதாரண சாமானியமான அனைத்து தொண்டர்களும் டிடிவி கூட இருந்தவங்க ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சின்னம்மாவை ஆதரிக்கிறாங்க, வாக்காளர்களும். காரணம் என்னன்னு கேட்டா கடுமையான கோபம் எடப்பாடி மேல தென் மாவட்டத்தில். ஒரு சாதி வெறியோட செயல்படுறாரு டிடிவி.
டிடிவியா? அப்படியா? ஓ,
டிடிவி இல்ல, இவரு எடப்பாடி.
எடப்பாடியா?
எடப்பாடி மேல பெரிய கோபம் இருக்கு. ஏன்னா இந்த பதவியை வந்து தென் மாவட்டத்தில் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு முதலமைச்சர் பதவி இந்த அம்மா கொடுத்துட்டு போகாம இவங்க வந்து கொங்கு கொங்கு மண்டல மக்கள் நன்றியோடு இருக்கிறவங்க. ஆனா எடப்பாடியை பொறுத்தவரை எப்படி இருக்காருன்னு கேட்டா, அந்த முதலமைச்சர் பதவிக்கு நீண்ட காலமாக போராட்டம், சி சுப்பிரமணியம் காமராஜர் காலத்திலிருந்து கொங்கு மண்டலத்துக்கு வர வேண்டிய போராட்டம்,
சுப்புராயனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து, சுப்புராயன், சி சுப்பிரமணியன்.
அந்த வாய்ப்பெல்லாம் நழுவி இப்போ ஒரு வாய்ப்பை சின்னமா கொடுத்தாங்கன்னா அந்த மக்கள் நன்றியோடு இருக்கிறாங்க. ஆனா நன்றியோடு இவர் இல்லையே அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் மக்கள் மத்தியில அந்த கோபத்தினால்தான் டிடிவி பின்னாடியே
இல்லை, இப்போ இவங்க வந்தாங்கன்னா என்ன நடக்கும்? இவங்க என்ன தொகுதிகள்லாம் இவங்க நிற்க வாய்ப்பு இருக்கு சசிகலா அம்மையார்?
இவங்க நிச்சயமா சொல்ற எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிற வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது மட்டும் உறுதி.
சவாலா?
அதுல முன்னாள் அமைச்சர்கள் உங்களுக்கு துரோகம்
இப்போ டெல்டா சவுத்துல முழுக்க NDA கூட்டணிக்கு பெரிய அடியை தருவாங்க.
பெரிய அடி இருக்கு.
ஆ
சசிகலா அவருடைய வருகையினால டெல்டா, தென் மாவட்டங்கள் இந்த பகுதியில் பலத்த தோல்வியை டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்களுக்கு டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்க தோல்வியை சந்திக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்கன்றது மட்டும் உறுதியான நிலைமை அவங்க பேச்சில் தெரியுது.
ஆ ஓ, டெபாசிட்டே வாங்காது.
அதுல நம்முடைய கருத்து என்ன வைக்கிறோம்னு கேட்டா, பிஜேபி எதிர்ப்பை கடுமையாக்குங்க. மக்கள் விரும்புறது, தொண்டை விரும்புறது அது. ஏன்னா பிஜேபி தான் ரெட்டலையை முடக்குனா, பிஜேபி தான் கட்சியை மூணு நாளா பிரிச்சு வச்சிருக்கான். பிஜேபி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு வர பாக்குறான். தாமரையை இரட்டைலையை அழித்து விட்டு தாமரையை முளைக்க வைக்க பார்க்கிறான். இந்த மண்ணில் தாமரை வளரக்கூடாது, மலரக்கூடாதுன்னு அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஏன்னா ஆர் எஸ் எஸ் எதிர்த்தவர் எம்ஜிஆர் மண்டைக்காடு கலவரத்தின் போது வேணுகோபால் கமிட்டியை போட்டு அதை தடுத்து நிறுத்தினார்.
ஆமாம் ஆமாம்.
அவரே அடிக்க வந்தாங்க டெல்லியில் ஆர் எஸ் எஸ் காரங்க. அதே மாதிரி இந்த அம்மா கடைசி வரைக்கும் லேடியா மோடியான்னு கேட்டு இனிமே வாழ்நாள் என்னைக்கு பிஜேபி போட்டு சேர மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த அடிப்படையில் தொண்டர்கள் சசிகலாட்ட விரும்புவது பிஜேபி எதிர்ப்பை. இப்ப அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கு. இவங்களுக்கு துரோகம் பண்ணாரு டிடிவி, எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாம், இவங்கெல்லாம் தோல்வி அடைய வைக்கணும்னு தொண்டர்கள்ட்ட ஒரு விருப்பம் இருக்கு. தென் மாவட்ட டெல்டா மக்கள்கிட்ட ஒரு விருப்பம் இருக்கு. இந்த விருப்பத்தை மேலும் சிகர வைத்தது போல் இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்களுக்கு ரெண்டாயிரம் இடம் கூட கொடுக்கணும்னு சொன்னால் பிஜேபி எதிர்ப்பை இவர் தீவிரம் காட்ட வேண்டும். இதான் என்னுடைய வேண்டுகோளா வைத்துட்டு வந்தேன்.
ம் கண்டிப்பாக. என்ன சரின்னு இருக்காங்களா, பரிசீலிக்கிறேன்னு இருக்காங்களா சொல்லியிருக்கீங்க.
நம்ம நம்முடைய கருத்து, நான் என்னை பொறுத்தவரை திராவிட மாடல், திராவிட கருத்தியல், அதில் நான் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கேன்.
ஆ
சட்டமன்ற உறுப்பினராகிறோம், நாடாளுமன்ற உறுப்பினராகிறோம் இல்லை, நம்மை பொறுத்த இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், ஆர் எஸ் எஸ் இருந்து மீட்க வேண்டும் என்றால் இன்னைக்கு திராவிட கருத்தியலை எதிர்த்து ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நடத்திக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக.
அதற்கு எங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நான் தனியாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எங்க எங்களுடைய உயர்மட்ட குழு மற்றதெல்லாம் பேசிதான் எங்களுடைய முடிவை திராவிட கருத்தியலை தொடர்ந்து ஆதரிப்பது பற்றி முடிவெடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் சின்னம்மா என்னை மரியாதை நிமித்தமாக அழைத்துக்க போது இந்த அரசியல் கருத்துக்களும் பரிமாறப்பட்டதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. தென் மாவட்டத்துலேயும் சவுத்தில் தொடங்கி கடைமடை வரையும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பாஜக கூட்டணிக்கு இது ஏற்படுத்தும். சசிகலா அவருடைய வருகை, அவர் நிற்க போகிற தொகுதிகள் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் விருப்பப்பட்டதையும் ரொம்ப மக்களுக்கு ரொம்ப ஆழமாகவே பதிவு செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.